ஃப்ரெண்ட்ஸ், வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். மீனா எல்லாருக்காகவும் சமைச்சிட்டு எல்லாரையும் வர சொல்கிறாங்க சாப்பிட்றதுக்கு. போய் எல்லாரும் தயாராக உட்காடுறாங்க. அப்போது ரோகிணியும் உக்காடுறாங்க சாப்பிட்றதுக்காக. உடனே விஜயா வந்துட்டு சொல்கிறாங்க, நீ எங்கே இங்கே உட்கார்ற, எழுந்திருச்சு தூரங்க தூரமாக போ அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்ட உடனே ரோகிணி வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. எதுவுமே பேசாமல் அவங்க ஜாலியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம மனோஜ் வந்து எல்லாரும் மனோஜை பார்த்து ரொம்பவே ஷாக்கிங்கோடு இருக்காங்க. அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க, நீ உட்காந்து சாப்பிடுமா, அவ சொல்லட்டும் அப்படின்றாங்க. அவள் இங்கே உட்காரக்கூடாது, எவ்வளோ பெரிய ஃப்ராட் வேலையை பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் தண்டிக்கணும்னா கண்டிப்பாக இவன் மனோஜையும் தான் தண்டிக்கணும். அது என்ன, அவங்கள மட்டும் விட்டுட்டு தேவையில்லாமல் நீங்கள் ரோகிணியை மட்டும் பனிஷ் பண்ணுற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. அதை பார்த்துட்டு மனோஜ் வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாகவே இருக்காங்க. இன்னும் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க ரோகிணி வந்து. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரிலாம் நடக்குது நம்ம பார்க்க.